இன்றைய நிகழ்வின் இரண்டாவது வெளியீடாக திருமிகு நர்மதா குப்புசாமி எழுதிய செல்லமே வெளியிடப்படுகிறது. டோனி மாரிசன் எழுதிய செல்லமே தமிழுக்கு மொழிபெயர்த்தவர் திருமிகு நர்மதா குப்புசாமி. வெளியிடுபவர் திருமிகு ஜி குப்புசாமி அவர்கள். நூலை பெற்றுக்கொள்பவர் திருமிகு ஸ்டாலின் ராஜாங்கம். நூல் வெளியிடப்படுகிறது. திருமிகு நர்மதா குப்புசாமி 10 வருடங்களுக்கும் மேலாக மொழிபெயர்ப்பு, நூல் விமர்சனம், கவிதை என இலக்கிய உலகில் இயங்கி வருபவர். இதுவரை 4 நூல்கள் வெளியாகியுள்ளன. 2019 தமுக ஏசா என்ற தமுக ஏசாவின் மொழிபெயர்ப்பு விருது பெற்றவர். சமகால நாவல் மற்றும் கவிதை நூல் விமர்சனங்களை தொடர்ந்து நாளிதழ்களிலும் மின்னிதழ்களிலும் எழுதி வருகிறார். அவரை தனது மொழிபெயர்ப்பு நாவல் குறித்து உரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நாளுக்காக நான் வர 3 வருஷமாக காத்துட்டு இருந்தேன். மொழிபெயர்க்கிறதுக்காக நான் வந்து ஒரு 10 வருஷம் ஆனாலும் அந்த பிலவட் நாவலை கையில் எடுக்கிறதுக்கு ஒரு நடுக்கம் இருந்துகிட்டே இருந்தது என்கிட்ட. அதுக்கு காரணம் வந்து அந்த மொழி மட்டும் இல்லை, அந்த மொழியை உள்ளடக்கி இருக்கிற டெக்ஸ்ட், அந்த நாவலோட உள்பிரதி இருக்கு இல்லையா, அது ரொம்பவும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடியது. அதை ஜஸ்ட் லைக் that அதில் வந்து கடந்து போயிட முடியாது. இதிலே பிலவடில் சொல்லியிருப்பாங்க, லாஸ்ட் சாப்டரில் சொல்லியிருப்பாங்க, இது கடந்து செல்வதற்கான கதை அல்ல அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் படித்தாலும் அப்படிதான், உங்களால் அதை மறக்கவே முடியாது. இது வந்து இந்த நாவல் நடக்கிற காலகட்டம் வந்து உள்நாட்டு போர் அமெரிக்காவில் ஆப்ரஹாம் லிங்கன் காலத்தில் நடந்தது. அந்த உள்நாட்டு போர் எதற்காக நடந்ததுன்னா, கருப்பினர்களுக்கு எதிராக அவிழ்த்து விடப்பட்ட அந்த அடக்குமுறையை எதிர்த்து அமெரிக்காவோட வடக்கு மாகாணங்கள் அடிமைத்தனத்தை எதிர்த்தது, தெற்கு மாகாணங்கள் அடிமைத்தனத்தை ஆதரித்தது. இந்த மாதிரி ஒரு 2 பிரிவாக இருந்தது. இது அப்ரஹாம் லிங்கன் காலத்தில் தான் இதுக்கு ஒரு முடிவு வந்து அந்த உள்நாட்டு போர் முடிவடையுது. போர் முடிந்தாலும் அடிமைத்தனத்தை ஆதரிப்பவர்கள் அந்த அடிமைத்தனத்தை வந்து மேலும் மேலும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. அந்த மாதிரி 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் நடக்கிறது தான் இந்த நாவலோட களம். அடிமைத்தனம் முடிஞ்சிட்டாலும் அதை ஃபாலோ பண்ணுற ஒரு தெற்கு மாகாணத்தில் ஸ்வீட் ஹோம் அப்படிங்கிற ஒரு பண்ணை வீட்டில் இருக்கிற ஒரு 5 அடிமைகள் அந்த அடிமைத்தனத்தோட கொடூரத்தை தாங்க முடியாமல் அதுலேருந்து தப்பிச்சு போகணும்னு நினைக்கிறாங்க. அதுலேருந்து தான் நாவல் ஆரம்பிக்குது. தப்பிச்சு போகிறதுனா சாதாரண விஷயம் இல்லை. கண்டுபிடிச்சாங்கன்னா கொன்னுடுவாங்க, கொடூரமாக கொன்னுடுவாங்க, எரிச்சு கொன்னுடுவாங்க, கழுத்தை வெட்டி கொன்னுடுவாங்க, சித்திரவதை பண்ணி கொன்னுடுவாங்க. ஆனால் அதையெல்லாம் தாண்டி 3 சின்ன குழந்தைங்களையும், வயிறில் ஒரு குழந்தையோட ஒரு பெண்ணும், அவ கணவன், அவ கூடவே இருக்கிற சகோதரர்கள் மாதிரி, சொந்த சகோதரர்கள் இல்லை, சகோதரர் மாதிரி 3 பேர், இவங்க எல்லாரும் தப்பிக்கணும்னு ஒரு திட்டம் போடுறாங்க. அந்த திட்டம் போட்டு அதை ரொம்ப ரகசியமாக வச்சு அந்த ஸ்வீட் ஹோமோட ஸ்கூல் டீச்சர் அப்படிங்கிற அந்த அவனோட இதுக்கு தெரியாமல் அவங்க வந்து அந்த இதை திட்டத்தை ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த திட்டம் போட்டு போட்டு வர நேரத்தில் கடைசி நேரத்தில் அது எப்படியோ தெரிஞ்சிருந்தது அந்த ஸ்கூல் டீச்சருக்கு. எப்படி என்ன நடந்திருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். மிக கொடூரமாக எல்லாருமே சிதறடிக்கப்பட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் கொல்லப்படுறாங்க. இது என்ன நடந்ததுன்னு தெரியாமல் இந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற லேடி தன்னோட குழந்தைகளை முன்னாடியே ஒரு ரகசியமாக ஒரு கப்பலில் ஏற்றி விட்டுறா. அதுக்கப்புறம் இந்த சேட்டே அப்படின்ற அந்த பெண் தன்னோட வாழ்க்கையை எதிர்கொள்கிறது தான் இந்த நாவல். உங்களால் அழாமல் இருக்கவே முடியாது கண்டிப்பாக. அவ்வளோ டச்சிங்கான நாவல் அது. அது டோனி மாரிசன் எப்படி எழுதியிருப்பாங்கன்னா, ஒரு இடத்துல கூட அவங்க இந்த மாதிரி அழ வைக்க மாட்டாங்க. நம்மளுக்கு அந்த அழுகையை உணர்த்துவாங்க அவங்க. அந்த வார்த்தையில் ஒரே ஒரு இடத்துல கூட வாசகர்களை வந்து உணர்ச்சி வசப்படுற மாதிரி அவங்க எழுதியிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த சப்டெக்ஸ்ட் கொடுக்குற அந்த அழுத்தம் இருக்குல்ல, அது ரொம்ப பெருசு. ஸோ அந்த அவங்க அதுக்கு கையாண்டிருக்கிற லாங்குவேஜ் வந்து அவ்வளோ ஒரு மியூசிக்கல் லாங்குவேஜ். இவ்வளோ ஒரு கொடூரமான நாவலை அவ்வளோ ஒரு மியூசிக்கல் லாங்குவேஜில் எழுதியிருப்பாங்க. ஸோ இதை மொழிபெயர்க்கும் போது இந்த டெக்ஸ்ட் கொடுக்குற ப்ரெஷர் அண்ட் அந்த மியூசிக்கல் லாங்குவேஜை கொண்டு வர வேண்டிய கட்டாயம், ரெண்டுத்துக்கும் நடுவில் ஒரு டிரான்ஸ்லேட்டராக நான் வந்து ரொம்ப சஃபர் ஆனேன். பட் அந்த வலி வந்து அது ஒரு நல்லா கொண்டு வரணும் கொண்டு வரணும். கிட்டத்தட்ட 6 தடவை நான் திருத்தி எழுதியிருக்கேன் இந்த நாவலை. பட் ஸ்டில் எனக்கு இது வந்து கம்ப்ளீட்டாக எனக்கு வந்திருக்கான்னு தெரியல. ஏன்னா இன்னும் இன்னும் எனக்கு கேட்குது அந்த நாவல். ஏன்னா அந்த நாவல் இருக்கிற உயரம் அந்த மாதிரி, அந்த நாவலோட உயரம் அந்த மாதிரி, அது லெவலுக்கு நான் என்னை கொண்டு போக வேண்டியிருந்தது. என்னால் முதல் வாசிப்பில் 2012 அருந்ததி ராயை நாங்கள் ஒரு புக் ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி ஒரு லிட்ரரி ஃபெஸ்டிவலில் மீட் பண்ணும்போது she suggested me to translate Toni Morrison Beloved அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது ஒரு பேராக தான் எனக்கு காதில் வந்து விழுந்தது. அதுக்கு முன்னாடி இவங்க சொன்னது தகவல்களாக தான் இருந்தது. நாவலை எடுக்கிறேன் 2012 நான் சொல்லிட்டேன் என்னால் இதை பண்ண முடியாது. அப்போ நான் ஷார்ட் ஸ்டோரிஸு அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு கட்டத்தில் எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்தது. அதை எடுத்தேன். எடுத்து அந்த நாவலை படித்து டிரான்ஸ்லேட் பண்ண ஆரம்பித்தேன். பட் எனக்கு அது வந்து கம்ப்ளீட்டாக வரல. திருப்பி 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 எழுதினேன். நான் வந்து லேப்டாப்பில் தான் எழுதுவேன், கையில் எழுதுறது கிடையாது. ஆனால் ஒவ்வொரு பிரதியும் எழுதிட்டு திருப்பியும் ரீரைட் பண்ணும்போது வேற ஒரு புது ஃபோல்டர் ஓப்பன் பண்ணி எழுதுவேன். ஏன்னா அந்த பழசில் இருக்கிறது இது வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எழுதி இது ஃபைனல் வெர்ஷன் வரும்போது எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்ததுனால தான் இதை அனுஷ்கிட்ட, அனுஷ் எனக்காக ரொம்ப பொறுமையாக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் அவருக்கு ரொம்ப நான் thank பண்ணணும். ரொம்ப பொறுமையாக எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். நான் இன்னும் இன்னொரு தடவை கரெக்ஷன் பண்ணணும், இன்னொரு தடவை கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் எனக்காக அவர் ஸ்பேஸ் கொடுத்தாரு. அதனால தான் இந்த பிரதி வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து அவங்க டோனி மாரிசன் எப்படி சொல்லுவாங்கன்னா, ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அவங்க வேர்ட்ஸ் புதுசாக காயின் பண்ணுவாங்க. அந்த இங்கிலீஷோட இதுவே வந்து புது ஒரு இதுவாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு. அதில் ஒரு இடத்துல வரும், the drive drove the driven, the drive drove the driven. இதுக்கு பின்னாடி அவங்க சொல்கிறது அந்த டிரைவுங்கிற அர்த்தம் வந்து, டிரைவ்னா எது வேணால் எடுத்துக்கலாம். இந்த இடத்துல வந்து நாவலில் வந்து sex drive, the drive drove the driven. So இந்த இடத்த நம்ம வந்து அந்த வார்த்தையை அப்படியே மொழிபெயர்க்காம அவங்க சொல்ல வர பிரதி என்ன சொல்ல வருது, அந்த செக்ஸ் டிரைவை சொல்கிறாங்க. அதை நான் எப்படி பண்ணியிருந்தேன்னா, இச்சை கொண்டவர்களை அந்த இச்சையே மூழ்கடித்து விடும் அப்படின்னு நான் பண்ணியிருந்தேன். ஸோ இது மாதிரி நம்ம வந்து வார்த்தைகளை வார்த்தைகளாக எடுத்துக்காம அந்த டோனை கொண்டு வரத்துக்காக நிறைய நான் முயற்சி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து திருப்பி திருப்பி எழுதி எழுதி பார்த்தேன். அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து அவங்க வந்து நிறைய பைபிளோட ரெஃபரன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஒரு இடத்துல வரும், they all might have remained that way frozen till Thursday அப்படின்னு வரும். Frozen till Thursday. அந்த தேர்ஸ்டேக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த பெரிய வியாழன் அப்படிங்கிற ஈஸ்டருக்கு முன்னாடி வர அந்த தேர்ஸ்டேவை சொல்கிறாங்க. இது மாதிரி வந்து கேத்தலிக் ரெஃபரன்ஸ் நிறையா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நிறைய ரொம்ப ஒரு death is a skipped meal compared to this. அதாவது அவள் அனுபவிக்கிற அந்த கொடுமை வந்து death is a skipped meal compared to this அப்படிம்பாங்க. ஸோ இந்த வர்ணனைகள் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு பொயட்டிக்கலாக இருக்கும். ஆனால் சொல்கிற விஷயம் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஸோ இந்த விதத்தில் வந்து இந்த இதை புக்கு வந்து டோனி மாரிசன் யாருக்காக டெடிகேட் பண்ணியிருப்பாங்கன்னா, எல்லாருமே புக்கு வந்து அவங்க ஃபாதர் மதர் அப்படி யாருக்காவது டெடிகேட் பண்ணுவாங்க. இவங்க இந்த புக்கை யாருக்காக டெடிகேட் பண்ணியிருக்காங்கன்னா, கொல்லப்பட்ட 6 கோடி மக்களுக்கும் மேலானவர்களுக்காக. அதாவது அவ்வளோ பேர் அந்த அடிமைத்தனத்தில் கொல்லப்பட்ட பிளாக்ஸ். இல்லை என்னென்னா உலகத்தில் எல்லா இனமும் கொல்லப்படுறாங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அதுக்கு. இவங்க நாட்டை அவங்க பிடிச்சிப்பாங்க, அவங்களோட இடத்த இவங்க இது பண்ணிப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் கருப்பர்களை கொன்னதுக்கு எந்த காரணமுமே இல்லை. அவங்கள பிடிச்சிட்டு வந்து இங்கே அடிமையாக வச்சு அவங்க இடத்துலேருந்து வச்சு அவங்கள வந்து அசாசினேட் பண்ணிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன தப்புகளுக்கெல்லாம் அவங்க தூக்கில் போடுறது, அந்த மாதிரிலாம் அந்த அடிமைத்தனத்தில் இருந்திருக்கு. அதை நம்ம அந்த ஹிஸ்ட்ரியை திருப்பி படிக்கும் போது தான் அமெரிக்காவோட அந்த கரை படிந்த ரத்த கரை படிந்த அந்த கைகள் தெரியும். அந்த ரத்தங்களுக்கு மேலே தான் இப்போ இருக்கிற அமெரிக்கா இருக்குது. ஸோ இந்த நாவல் கொடுத்த எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எனக்கு ரொம்பவும் ஒரு அலாதியான ஒரு அனுபவம். இதை மொழிபெயர்த்ததுக்காகவும் இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்காகவும் எதிர்பதிப்பகத்துக்கும், இந்த நாவல் எனக்கு மொழிபெயர்க்கும் போது கடைசி பிரதி எனக்கு திருத்தி கொடுத்த என்னுடைய கணவருக்கும், ஆங்கில நாவல்களை படிக்கிற ஆர்வத்தை எனக்கு சின்ன வயசுலேருந்தே தூண்டிய என்னுடைய அம்மாவுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.
5 அடிமைகள் தப்பி போகிற கதை, அதை 6 முறை எழுதியிருக்காங்க. 7வது முறையாக அது செல்லமேவா வந்திருக்கும் போது அவங்களோட மனநிலையை புரிஞ்சுக்க முடியுது. ஏற்புரைக்கு ரொம்ப நன்றி மேம்.